எடப்பாடியை செருப்பால் அடித்த மர்ம நபர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அது மட்டுமல்லாமல் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர், அப்படி இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மீது தான் செருப்படி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் சமூக வலைதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. என்னடா காரணம், எப்போ அது நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு 3 தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய IT wing கூட்டத்திலே பங்கேற்கிறார். அந்த கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களையும் பேசியிருந்தார். யாருக்கும் பயப்படாமல் IT wing செயல்பட வேண்டும், அதாவது கண்ணியத்துடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். அதிலும் ஒரு டிஜிட்டல் பலகையை திறந்து வைப்பதற்காண்டி குமிந்து திறந்து வைத்துக் கொண்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ எங்கிருந்தோ ஒரு செல்போன் என்பது அவர் கன்னத்திலே வந்து விழுந்தது அப்படிங்கிற செய்திகளை நீங்கள் வீடியோக்களாக பார்த்துருப்பீங்க. அந்த செல்போன் எங்கிருந்து வந்து விழுந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களின் மூலமாகத்தான் விழுந்திருக்கிறது. அதாவது அவர் ஒரு நபர் கேமரா எடுத்துக்கொண்டிருக்கிறார், அங்கே கூட்டம் ஓவராக இருக்கிறது. அந்த சமயத்திலே எடப்பாடி வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கையை உயர்த்துகிறார். அவர் அந்த கை என்பது பார்த்தீங்க அப்படின்னா செல்போனிலே பட்டு செல்போன் பறந்து வந்து எடப்பாடி பழனிசாமியின் மீது விழுந்திருக்கிறது. இதுதான் நடந்த உண்மையான விஷயங்கள். அதுக்குரிய வீடியோ ஆதாரங்களையுமே அதிமுகவுடைய IT wing வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் மீது செருப்பை வீசி விட்டார்கள், செருப்படி கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களிலே ஒரு தகவலானது வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது செல்போனை தான் செருப்பாக மாற்றி இருக்கிறார்களாம். அது மட்டுமல்லாமல் இன்று செல்போன் வீசியிருக்கிறார்கள், வரக்கூடிய நாட்களிலே செருப்பையும் கலட்டி வீசுவார்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது. இது கண்டிப்பாக நடக்கும், அதிமுக ஒன்றிணையாவிட்டால் இந்த நிகழ்வு கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரிலாம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களிலே அதிமுகவிற்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களின் மூலமாக ஒரு விஷயங்கள் தற்போது வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை தனித்து சந்திக்க வேண்டும், அதாவது கூட்டணி கட்சிகள் பிளஸ் அதிமுக சந்திக்க வேண்டும். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இந்த மூன்று நபர்களையும் மறுபடியும் அதிமுக இணைக்கவே கூடாது, அவர்கள் இல்லாத ஒரு அதிமுக வெற்றியடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் அவர் அடுத்த கட்ட வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பித்து விட்டார். ஓபிஎஸ், சசிகலா அந்த ரெண்டு நபர்கள் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி சாதனை படைக்கப் போகிறது அப்படிங்கிறது மிக ஒரு இயலாத ஒரு காரியமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து நடக்கப் போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.